ஃபெப்ரவரி 2021லேருந்து நம்ம சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் சுந்தரி. ரசிகர்களோட ஆதரவை பெற்று 1000 எபிசோடுகளை கடந்து இந்த சீரியல் ஒளிபரப்பானது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற தகவல் நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் நீங்களும் சோசியல் மீடியாஸில் நிறையா பேஜஸில் பார்த்துருப்பீங்க. இந்த நிலையில் சுந்தரி சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த கடைசி நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை எல்லாம் இதில் நடிக்கிற நடிகர் நடிகைகளே ஷேர் பண்ணியிருந்தாங்க. சுந்தரியாக நடிக்கிற கேப்ரலா பார்த்தீங்கன்னா சீரியலில் நடிக்கிற அரவிஸ், ஜிஷ்ணு, ஜே இவங்க கூட எடுக்கப்பட்ட இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி வருஷங்கள் பல ஓடி சொந்தங்களாகி போச்சு, முடிவு எப்போதும் ஒரு தொடக்கம்தான் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஃபோட்டோஸில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பரதா நாயுடு அவங்க பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோட்டோவை ஷேர் பண்ணி last day shooting Sundari serial miss you all அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. 1100 எபிசோடுகளை தாண்டி இப்போது சுந்தரி சீரியல் முடிஞ்சிருக்கு. சீரியல் முடிஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட ஒப்பீனியனை கீழே ஷேர் பண்ணுங்கள். Thank you all.